இந்த பிசினஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இது பிடிக்கல அது பிடிக்கல வெளியே போக கூடாது பாட்டுங்க ஆறாம் லோகம் தப்புசிங்க சொர்க்க லோகம் தானே சத்திரியனா இருக்கிறதோட சாணக்கியனா இருக்கணும் துப்பாக்கி பிடிங்க பாண்டி டேம்ல இருக்கு எங்க ஊரை மீட்டு கொடுங்க நாங்க எல்லாத்தையும் விட்டுடுறோம்

தள்ளி போடுவோம் மரியாதை வேணும்னா மரியாதையான தொழில் பண்ண இதை விட்டா பணம் மத்தியில படுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல உங்க பன்னெண்டு ஊரை விட்டு கொடுத்ததுனாலதானே இன்னைக்கு எல்லாருமே நிம்மதியா தண்ணி குடிக்கிறாங்க ஆனா எங்க தாதம் தீரடிய போலீஸ்காரங்க நம்மள வாழ விட மாட்டேங்கம்மா இந்த ரெட்ட துப்பாக்கி வச்சுதான் அந்த மொத்த துப்பாக்கியை சமாளிக்கணும் நியாயமா பாத்தீங்கன்னா நாங்க ஆந்திரால போன வேலைக்கு மாமாக்கு ஒரு பத்மபூஷனும் எனக்கு ஒரு கலைமாமணி அவார்டும் கொடுத்துருக்கணும் ரெண்டு பேரையும் போட்டு அடிக்கியா மாப்பிளா எது வயசானு அடிக்கிறாங்க எதுவும் பயசானே நம் கட்டு